RINV Vlogகின் மற்றொரு விலாகுக்கு வணக்கம். ஒரு கேள்விக்கான பதில் கண்டுபிடிச்சிட்டேன். இங்கே நிலா தெரியுதா? இது இல்லை, இது வந்து என்னுடைய ரூமுடைய லைட்டு. இப்போ அங்கே மேகத்துக்குள்ளே வந்து மறைஞ்சிருக்கு, லைட்டாக வருது. இப்போது இப்போ என்னென்னா, ராத்திரி 9:30 மணி ஆகுது. நிலா தெரியுது. நிலா வந்து கிட்டத்தட்ட முழு நிலா கிட்ட வந்திருக்கு. அதான் இன்னும் 2-3 நாளில் பௌர்ணமி வரும்னு நினைக்கிறேன். இப்போ நிலா முழுக்க தெரியுதுன்னா ராத்திரி நேரத்தில் நிலாவுக்கு எதிர்த்து தான் வந்து சூரியன் இருக்கணும். அப்போ தான் சூரியனோட முழு ஒளியும் நிலா மேலே பட்டு நமக்கு வந்து நிலா ரவுண்டாக தெரியும், கரெக்டாக? ஸோ நிலாவும் சூரியனும் ஆப்போசிட்டில் இருந்தால் தான் நமக்கு நிலா வந்து ஃபுல்லாக தெரியும். அப்போ நான் சூரியன் ஆப்போசிட்டில் தான் இருக்கணும். நான் வந்ததுலேருந்து ரொம்ப ரொம்ப ஆர்வமாக எங்கேருந்து சூரியன் வந்து திரும்ப கிழக்குக்கு போகிறாருன்னு யோசிச்சுட்டே இருந்தேன். கண்டுபிடிச்சிட்டேன் இன்னைக்கு பதிலை. ஆக இப்போது இதுதான் சூரியன் இருக்கிற இடம். ஏன்னா இங்கே தான் நிலா இருந்திருக்கு. நான் இப்போ இங்கே உள்ள ரூம்லேருந்து காமிச்சேன் இல்லையா? ஸோ இங்கே தான் நிலா இருந்திருக்கு. அப்போ இங்கே நிலாவோட வெளிச்சம் வந்து சூரியனோடது பட்டு நிலா நமக்கு முழுசாக தெரியுதுன்னா இங்கே ஆப்போசிட்டாக எதிர்த்து இங்கே தான் சூரியன் இருக்கணும். கண்டுபிடிச்சிட்டேன். சூரியன் இங்கே தான் அஸ்தமனம் ஆச்சு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் முன்னாடி. ஆக இப்படி வானத்தில் வந்து சூரியன் அஸ்தமனம் ஆயிடுச்சு. ஆனால் அந்த ஹரிசானை விட்டு லைட்டாக இறங்கிடுச்சு. ஆனால் சூரியன் தெரியல, ஆனால் வெளிச்சம் இன்னும் தெரியுது பாருங்கள். சரி, இப்போ என்ன நடக்குது? ராத்திரி ஆக ஆக மணி இப்போ 9:30 ஆயிடுச்சு. வெளிச்சம் இருக்கா, அப்படியே சூரியன் இந்த பக்கமாக போயிட்டே இருப்பார். அந்த அப்படியே அந்த ஹரிசான் அந்த இது வழியாக போய் வெளிச்சம் இருந்துகிட்டே இருக்கும். ராத்திரி வந்து ஒரு 1 மணிக்கு தான் வந்து கிட்டத்தட்ட வெளிச்சம் குறையும். 12, 12:30 வரைக்கும் வெளிச்சம் இருக்கும். ஸோ லைட்டாக அந்த இடத்துல டிப் எடுப்பார். டிப் எடுத்துகிட்டு ஒரு 3 மணி நேரம் மட்டும் தூங்கிட்டு அழகாக காலையில் திருப்பி 3 மணிக்கெல்லாம் அங்கே எழுந்துருவார். இந்த மலை தெரியுதுல, இந்த இடத்துல எழுந்துருவார். ஸோ இப்போ வந்து இங்கே இருக்கார் 9:30 மணி. அப்படியே லைட்டாக இறங்கி ஒரு 12:30 மணிக்கிட்ட போயிட்டு ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் தூங்கிட்டு திரும்பி எழுந்து இப்படி வந்து ஃபுல்லாக ஒரு ரவுண்ட் அடித்து திருப்பி இப்படியே போகிறாரு. அதனால தான் இங்கே வந்து சம்மரு ரொம்ப நேரம் சம்மர் இருக்குது. கோடை காலம் வந்து ரொம்ப நேரம் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 4-4.5 மணி நேரம் மட்டும்தான் இங்கே பிரேக்கே எடுக்கும். சூரியன் வந்து பிரேக்கே எடுக்காமல் தொடர்ந்து வேலை செஞ்சிட்ருப்பார். இன்னும் 1 மணி நேரம் கழித்து வந்தாலும் வெளிச்சம் இதே மாதிரியே தான் இருக்கும். 12 மணிக்கு மேலே தான் குறையும். காலைல 3:30 மணி, 3:15, 3:30க்கெல்லாம் வந்து பளிச்சுன்னு வந்துடுவாங்க அவங்க.
பல பல பலன்னு. சூப்பர். இன்னும் நார்வே, இன்னும் நான் வடக்க போனோம் அப்படின்னா அந்த நார்வேலாம் வந்து சூரியன் மறையவே மறையாதாமே. அங்க போய் ஒரு தடவை பார்க்கணும். அப்படியே தெரியுமா, அப்படியே வெளிச்சத்தோடு போய் எத்தி போகிறோம் அப்படின்னு தெரியுமா. வாயெல்லாம் குளருது, குளிர ஆரம்பிச்சிருச்சு பயங்கரமாக, வாய் குளற ஆரம்பிச்சிருச்சு. சரி ரைட்டு, இதுதான் இந்த விலாகு. இதற்கான பதிலை வந்து நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் ரெக்கார்ட் பண்ண. இப்போ தெரியுது, நல்லா தெரியுதா? இது வந்து என்னோடது.